உண்டியல் கிடையாது போனேன் சார்.
ம்
ஏன் நம்மளும் போட சொல்றாங்க? இந்த சைடில் கடை சந்திருக்கு வேணாம் வேணாம் வா.
ஏதோ சந்தில் விடு,
ஒரு எவ்வளோ பார்த்து விட்டுட்டு போவோம்.
இந்த பக்கம் பைக்கு போய் விட்டு வரலான்னு சொல்லிட்டு
பிளாக்கா எங்க
இட பட்டா இது வழி அல்ல.
அப்படியே போயிட்டு இருக்கோம்.
தம்பி.
யா முனச முருகா கந்தா இல்ல
முருகன் அந்த முத்துமலை முருகன் சொல்லிட்டு இந்த லாங்லேருந்து எடுக்கிறேன். சரி தெரியல, கிட்ட போய் காமிக்கிறான்.
இதுல மறந்துச்சு.
ஏ இல்லை, அங்கே முன்னாடி போயிடலாம்டா, வாடா.
மறந்து
முன்னாடி போயிடலாம்.
வடிவேல் ஒரு இது போடுவான்ல மீம்ஸ், அந்த இதை போட்டு விட்டுருமா?
முருகா என்று அழைக்காத
சாரி முருகா சாரி முருகா அது ஒன்று போடுவா. ரெண்டு
காண முத்தமிழே காண வந்தோம்.
என்ன சார் அந்த கோயில போறாங்க அந்த உச்சியில
இங்கே எதுக்கடா இங்கெல்லாம் போட்டு வச்சுக்கிறான்?
ஏய் அந்த பக்கம் போகிறாங்க முத்து.
இந்த மாதிரி தான்டா போகணும்.
முத்து அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்குடா.
ஆ இந்த பக்கம் கோயிலே இங்கே தான்டா, இந்த பக்கம் தான்டா.
பைக் இந்த பக்கம் இல்லை, அப்படியே வராங்களே. ரோடா இப்படி போ, ரோடு மேலே போ, இப்படி போ. ரோடு இந்த பக்கம் இருக்கு போகிறான் முத்து.
பார்க்கிங் அவ்வளோதான். பார்க்கிங் பண்ணி நடந்து போகண்டா. சும்மா இதுக்கே போயிட்டு இருக்கியா?
பார்க்கிங் நம்ம வண்டியை நல்லா கெத்தாக போய் நிறுத்துறோம் சாமி கோயிலுக்கு முன்னாடியே.
பைக் நிற்கிற இடமே இங்கே இல்லையா? எல்லாம் காரை தான் நிற்கிது.
வாடா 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 கண்ணு வா.
ம்
என்ன எடுக்கிறாரு பசா?
வரான்டா, பின்னாடி வரான்டா.
சார் உள்ள போயிட்டு வந்துருக்கோம். என்ன சார் உள்ள போயிட்டு வந்துருக்கோம் சாமி.
ஆ ஆ
வாங்கடா சுபாஷா.
சுபாசு வா.
அப்புறம் வண்டி எடுத்துக்கோங்கடா, வாங்கடா. முருகன் கோயிலில் வந்து வேண்டு நல்லா என் சாமி இந்த வருஷத்துல எனக்கு பட்டு முடிச்சு விடுன்னு கேள்றடி.
வா வா, இங்கே வெளியே இருந்தால் எடுப்பாங்க, உள்ளே போயிடணும்.
ஏதாச்சும் ஒன்று வாங்கடா, ஏதாச்சும் ஒன்று வாங்க, ஏதாச்சும் ஒன்று வாங்க. இந்த கையில் போடுற அந்த பிரேஸ்லெட் ஆர்டர் பண்ணுறான்னா ஆர்டர் பண்ண வேண்டியது.
பாப்பா நல்ல விஷயம் மச்சான்.
போயிட்டு வந்து போடக்கூடாதான், போகும்போது போடலாம், போயிட்டு வந்து போடக்கூடாது.
கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டா போயிட்டு போகும்போதே கொடுத்துரு.
ஆமாம், போயிட்டு வந்து தானம் பண்ணக்கூடாது நம்ம. பொறிகளை பாரு, ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வைக்கிறான். மொட்டை போடுறேடா. ஏய் என்னடா வழியை மாற்றிட்டானுங்க.
என்னது
வழி இதாண்டா வழி,
வழி மாத்திட்டு போன அடுத்த
இதாண்டா வழி, வழி எதுவும் மாற்றுறாங்க. இதில் போய் விற்கிற போயிடும் நடுவில். இது மொட்டை அடிக்கிற இடம்டா அது. இதாண்டா வழி, முக்கியமான வழி எத்தாண்டா.
மாத்திட்டு இருக்காங்க போ.
ஒன்றுக்கு ஒரு இடம்டா.
என்ன சார் மழைலாம் இப்போ ஃபேமஸ் இல்லைன்னு குறைஞ்சி போச்சு. என்ன சார் வெறும்
ஆ இல்லை நாங்காதுமா.
ஆ
வீடியோ எடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை, வேற வேலைக்கு பாரு.
இல்லை இல்லை,
ஏய் வாங்க. அண்ணா சாப்பாடு இங்கே இருக்குது, அன்னதானம் பண்ணுறோம்.
அன்னதானம் போடுவோம். அன்னதானம் பண்ணுறோம்.
நான் வந்து பேசி சாப்பிடும்போது பேசிக்கிறேன்.
மேலே போகணுமா முத்தது?
நார்மலாக
ஏய் நான் ரொம்ப நாளாச்சு வந்து.
ஆளை விட்டு
இப்படியே வா, வா வா. சின்ன பையன் நம்ம வந்து 2-3 மாதம் ஆகுது.
ம்
80.
3 மாதத்துக்கு அப்புறம் நிறைய கடைகள் வந்திருக்கு, நிறைய விஷயங்கள், நிறைய ஏகப்பட்ட விஷயம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அப்டேட் ஆகிட்டே இருக்குல்ல.
எனக்கு தெரியல, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு. நான் ஃபஸ்ட்டு அந்த மூளை கடையை தான் வந்து கேட்டு போனால் தரேன்ட்டாங்க. ஒரு தேன் கூடு கட்டி இருந்து அதை எடுத்துட்டாங்களா? அது கையில் ஒரு தேன் கூடு இருந்து எடுத்துட்டாங்க.
ம் ம்
ஏய் சரியான கூட்டம் இருக்குது.
நான் வந்துக்கிட்டு தானே இருக்கேன் போடா.
மேலே கோயிலும் தாண்டா இருக்கு. நிமிஷம் தான் மேலே போகணும். வாடா, தரிசனம் பண்ண முடியாது, சரியான கூட்டம் இருக்கு. அந்தாடியா
இப்போ பின்னாடி தானே வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓட்டாங்க. நேர் நேர் நேரத்து கண் தெரியல.
என்ன சார் அன்னதானம் போடுறாங்க சார்? என்ன சார் அன்னதானம் போடுறேன்?
போமா, சாப்பிட்டு போவோம். அன்னதானம் சாப்பிட்டோம்.
டேய் அன்னதானம் போடுறாங்கடா. ஏ அவனை கூப்பிடுறா மச்சான், அன்னதானம் போடுறாங்கடா, சாப்பிட்டு போறேன்டா.
ஆ
அன்னதானம் போடுறாங்க.
கூட்டம் அதிகமாக இருக்குதுடா, வாங்கடா. ஏய்
உங்கள் பின்னாடி தானே வந்துக்கிட்டு இருக்கோம் சார். என்ன சார்
சாமி பார்க்கல? முருகனா உள்ளார போலியா?
முத்து லைன் அங்கே நிற்குதுரே.
அங்கிருந்து வராங்கடா. டேய் டேய் அங்கடா, அங்கிருந்து வராங்கடா.
முத்து இங்கே எங்கே
வாட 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 வாங்க.
சொல்ற பொழப்பாங்கயா.
அறநிலைத்துறை அமைச்சர்.
நடந்துக்கிட்டே தானே இருக்கிறாங்க, வாடா போயிடலாம்.
அது நம்ம மச்சான் மேல அந்த சைடு
சரியான கூட்டம் இருக்கும், பார்த்துட்டு தான் போகணும். நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும்
அதுக்கு தானே வந்திருக்குமா?
அட வாங்கிறேன், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
என்னதான் பாரு, நான் வரப்பெல்லாம் பாரு, இதெல்லாம் காமெடி செய்வது கிடையாது.
அறுபடை வீடு சாமி எல்லாமே இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். முருகன் கோயில், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், ஆறுபடை வீடு கொண்ட சாமி எல்லாமே இந்த பக்கம் இந்த உள்ளே தான் இருக்குது.
வாங்க.
பாத்திரம் மாற்றிட்டேன்.
போனே இப்பதான் வைக்கிறது.
ஏய் இதுதான்டா அது.
டேய்
இதுதான்டா. அந்த பக்கம் இருக்கா? எதிரே பார்க்கும்போது எதிரே உள்ள மலையம். உண்டியல் கிடையாதான் போல சார்.
ம்
உண்டியல் கிடையாதான்.
புளிச்சோறு நான் வாங்கி சும்மா ஆளுக்கு 10 10 ரூபாய்க்கு காசு தம்பியே.
புளிச்சோறு சாப்பிடக்கூடாது. வேற எதுவும் தெரியல, அதான் கேட்போமா.
20 ரூபாயும் 30 ரூபாய் தெரியல.
காசு தான் நாம அன்னதானம் பண்ணணும் தெரியல.
சரியான வெயில்.
பிரசாதம் வீட்டுக்கு வாங்கிட்டு போலாமா?
அது நமக்கு அங்கே வாங்கி கொடுத்துருவேன்.
லட்டு.
கோயிலில் இருக்கிறப்பா நான் இங்கே முத்துமலை கோயிலில் இருக்கிறேன்.